ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் யாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்தேர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 8 அத்தியாயம் 11 தேவேந்திரன் அசுரர்களை அழித்தல் என்னும் தலைப்பில் பதம் 5. ஆருருக்ஷந்தி மாயாபீர் உத்சிஸ்ருப்சந்தி யே திவம் தான் தஸ்யூன் விதுனோமி அக்ஞான் பூர்வஸ்மாச்ச பதாத் அதக. Word by word meaning. ஆருருக்ஷந்தி உயர்கிரக அமைப்புகளுக்கு செல்லும் ஆசை கொண்டவர்கள். மாயாபி பெயரளவேயான யோக சக்தியாலும் பௌதீக விஞ்ஞான முன்னேற்றத்தாலும், உத் சிஸ்ருப்சந்தி அல்லது அத்தகைய பொய்யான முயற்சிகளால் முக்தியடைய விரும்பும், ஏ அத்தகையவர்கள், திவம் ஸ்வர்கலோகம் எனப்படும் உயர்கிரக அமைப்பிற்கு, தான் அத்தகைய அயோக்கியர்களும் துஷ்டர்களும், தஷ்யூன் இத்தகைய திருடர்கள், விதுனோமி நான் வலுக்கட்டாயமாக கீழே அனுப்பிவிடுவேன், அக்ஞான் அயோக்கியர்கள், பூர்வஸ்மாத் முந்தைய, ச கூட, பதாத் நிலையிலிருந்து, அத கீழ்நோக்கி. டிரான்ஸ்லேஷன். யோக சக்தியாலோ அல்லது இயந்திரங்களின் மூலமாகவோ உயர்கிரக அமைப்பிற்கு ஏற்றம் பெற விரும்பும் மூடர்களும் அல்லது உயர் கிரகங்களையும் கடந்து சென்று ஆன்மீக உலகையோ அல்லது முக்தியையோ அடைய விரும்புபவர்களை நான் பிரபஞ்சத்தின் மிக தாழ்ந்த பிரதேசத்திற்கு அனுப்பிவிடுவேன். பர்பட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். சந்தேகமில்லாமல் வெவ்வேறு மனிதர்களுக்கேற்ற வேறுபட்ட கிரக அமைப்புகள் உள்ளன. ஊர்த்துவம் கச்சந்தி கச்சந்தி ஸ்திரஸ்தா என்று ஸ்ரீமத் பகவத்கீதையில் 14ஆம் அத்தியாயம் 18வது பதத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளதைப் போல நற்குணத்தில் உள்ளவர்களால் உயர் கிரகத்திற்கு செல்ல முடியும். ஆனால் தீவிர குணத்திலும் அறியாமை குணத்திலும் உள்ளவர்கள் உயர் கிரகங்களுக்குள் அனுமதிக்கப்படுவதில்லை.
திவம் என்னும் சொல் ஸ்வர்கலோகம் எனப்படும் உயர்கிரக அமைப்பை குறிக்கிறது. உயர்கிரக அமைப்பின் அரசனான இந்திரனுக்கு சரியான தகுதி முறைகள் இல்லாமல் தாழ்ந்த கிரகங்களிலிருந்து உயர் கிரகங்களுக்கு செல்ல முயற்சி செய்யும் எந்த பந்தப்பட்ட ஆத்மாவையும் கீழே தள்ளிவிடும் சக்தி இருக்கிறது. சந்திரனுக்கு செல்ல மேற்கொள்ளப்படும் நவீன முயற்சியும் கூட தகுதியற்றவர்களால் செயற்கையான இயந்திர மார்க்கங்களின் மூலமாக ஸ்வர்கலோகத்திற்கு செல்லும் ஒரு முயற்சியே ஆகும். இந்த முயற்சி வெற்றியுடையதாக இருக்காது. இங்கு மாயா என்று அழைக்கப்படுபவையான இயந்திர மார்க்கங்களின் மூலமாக உயர் கிரக அமைப்புகளுக்கு செல்ல முயற்சி செய்பவர்கள் யாராயினும் அவர்கள் பிரபஞ்சத்தின் கீழ்ப்பகுதியிலுள்ள பாதாள லோகங்களுக்கு செல்லுமாறு தண்டனை விதிக்கப்படுகின்றனர் என்பது இந்திரனின் இக்கூற்றிலிருந்து தெளிவாகிறது. ஏனென்றால் உயர் கிரக அமைப்புகளுக்கு செல்ல ஒருவருக்கு நற்குணங்கள் தேவைப்படுகிறது. மது அருந்துதல், மாமிசம் உண்ணுதல், தீய உடலுறவு கொள்ளுதல் ஆகிய துர்ப்பழக்கங்களுடைய ஒரு அறியாமை குணத்தில் இருக்கும் ஒரு பாவப்பட்ட ஆத்மாவால் இயந்திர மார்க்கங்களின் மூலமாக ஒருபோதும் உயர் கிரகங்களுக்குள் பிரவேசிக்கவே முடியாது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 8 அத்தியாயம் 11 தேவேந்திரன் அசுரர்களை அழித்தல் என்னும் தலைப்பில் பதம் 5 ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது.